இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சம்முக்குட்டியோட ஃப்ரெண்டு வந்து இந்தியா கிளம்புறா, இந்தியா போகிறாங்க ஒரு ஒன் மந்த் வெக்கேஷனுக்காக. அதுக்காக அவங்களுக்கு பாய் சொல்கிறதுக்காக தான் நம்ம airport டுக்கு வந்திருக்கோம்.
Come on, turn. Say hi.
நாங்கள் இருக்கிறது Africa Botswana country. இங்கே இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Gaborone இல் வந்து Gaborone airport தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்டு வர கொஞ்சம் லேட் ஆனதுனால நம்ம அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு இருந்தோம். வாங்க, இங்கே ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது, அது ரெண்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரொம்ப பெரிய airport லாம் இல்லை, ரொம்ப சின்ன airport தான். நம்ம இந்தியாவிலலாம் கிணத்துலேருந்து நம்ம தண்ணி எடுப்போம்ல, அதே மாதிரி இங்கேயும் ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே கிணறு மாதிரி ஒரு இது பண்ணிவிட்டு அதை வாளி போட்டிருக்காங்க. ஒரு ஒரு பொண்ணு வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி. உண்மையுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொன்று காமிக்கிறேன்னு சொன்னேன்லங்க, அதுதாங்க இந்த யானை. இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லும் யானையோட தந்தத்தால் மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. உங்களுக்கு இதை பார்த்தாலே நல்லாவே தெரியும் யானையோட கண் எல்லாம் வந்து எவ்வளோ மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது.
தந்தம், யானை தந்தம் பெட்டி. ம்.
சம்முக்குட்டியோட ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு டீ குடிச்சாச்சு. அதுக்குள்ளே அவங்களும் வந்துட்டாங்க. ரொம்ப நேரமாக ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் டைம் ஆச்சு, அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.